Kana TV Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முற்போக்கு மாணவர் கழகத்தின் மாநில துணை செயலாளர் அன்பு தோழர் தயா நெப்போலியன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
உங்களோட kana tv tamil நேயர்கள் வந்து ஆவலாக காத்துட்ருக்குறாங்க. உங்களிடத்திலிருந்து அரசியலையும் சமூக சூழலையும் தெரிஞ்சுக்கணும்னு ஆவலாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு உங்களுடைய வணக்கத்தை சொல்லிடுங்க.
வணக்கம். kana tv tamil நேயர்களுக்கு வணக்கம். ஒரு புதிய அனுபவமாக kana tv tamil சேனல்கள் நிறைய நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைய இந்த ஒரு சின்ன கலந்து ஆய்வுக்கான ஒரு நிகழ்ச்சி நிரலையும் ஏற்பாடு செய்திருக்கிறது. அதற்கு kana tv tamil சேனலுக்கு நன்றி.
நன்றி தோழர். kana tv tamil நேயர்கள், தொடர்ந்து நீங்கள் அரசியல், சமூகம், சினிமா, காதல் இப்படி எல்லா விதத்தையும் கலந்துரையாடுவதற்கான இந்த சேனல் இன்று நம்மோடு இருந்திருக்கிற தயா நெப்போலியன் அவர்களிடத்திலிருந்து அதிகமாக நம்ம அரசியலை எதிர்பார்க்கலாம். அரசியலை எதிர்பார்க்கலாங்களே, பரபரப்பாக இருக்கும் நினைக்கிறேன்.
பார்க்கலாம்.
நன்றி தோழர். இப்போது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாணவர் அணி மும்மொழி கொள்கையை பற்றி என்ன முன்னெடுப்புகள் எடுத்திருக்கு?
இல்லை, மும்மொழி கொள்கையை எதிர்க்கிற ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இன்றைக்கு இல்லை, கட்சி தொடங்கிய காலகட்டத்திலிருந்து மாணவர் நலன்களுக்காக வந்து பெற்றோர்களின் நலன்களை மையப்படுத்தி இயங்குகிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்படித்தான் இன்றைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படித்தான் இன்றைக்கு மும்மொழி கொள்கையை நாம் மிக வலுவாக எதிர்க்கிறோம். இருமொழி கொள்கையை தான் வேண்டும் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இருமொழி கொள்கை என்று சொன்னால் தமிழும் ஆங்கிலம் மட்டும் போதும், எங்களுக்கு தாய்மொழி அறிவு தமிழும் உலக மொழியான ஆங்கிலமும் மட்டும் போதும் என்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கு ஒரு சுதந்திரம் அடைந்த பிறகு 70 ஆண்டுகளாக நாம் இங்கே அந்த மாதிரியான ஒரு நிலையில் தான் இன்றைக்கு தமிழகம் இருக்கிறது. இன்றைக்கு உலக நாடுகளை எல்லாம் உற்று பார்க்கிற வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு அரசும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழர்களும் இன்றைக்கு உலகளாவிய பொருளாதார வலிமை மிக்கவர்களாக இன்றைக்கு இருக்கிறது காரணம் நாம் இருமொழி கொள்கையை படித்ததனால்தான்.
ஆனால் அண்ணாமலை, பிஜேபியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் கேட்குறாங்க, நம்ம நாட்டினுடைய தமிழர்கள் மட்டும்தான் மாணவர்களுடைய முன்னேற்றத்தில் அக்கறை இல்லாமல் இருக்கிறாங்க.
அதுதான் அது.
ஏன்னா கூடுதலாக ஒரு மொழி இப்போ கற்றுக்கிறதுனால அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்?
இல்லை, மொழியை யார் வேணாலும் கற்றுக்கலாங்க. மொழியை வந்து திணிக்கக்கூடாது. இந்த மொழியை தான் படிக்க வேண்டும் என்று சொல்வது வந்து ஒரு அநாகரிகம். அதுவும் குறிப்பாக வந்து Hindi மொழியை இல்லை, 3 மொழி இப்போ யார் நானும் படிக்கலாங்க, நீங்களும் யார் வேணாலும் படிக்கலாம்.
ஆனால் திமுக அமைச்சர்கள் உள்ளிட்ட பிள்ளைகள் எல்லாம் 3 மொழி படிக்கிறாங்க.
அதை யாருமே இங்கே வந்து ஒரு செய்தியாக சொல்லலை. அந்த மொழியை திணிக்கிறப்ப தான் இங்கே நாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
ம்.
இன்றைக்கி வந்து உலக அளவில் பார்த்தாலும் சரி தான், இன்றைக்கி வந்து ஒரு ஆங்கிலம் வந்து ஒரு வலுவான மொழியாக இருக்கிறது.
ம்.
இன்றைக்கு நாம் வந்து உலக நாடுகளிடம் நாம் கலந்துரையாட வேண்டும் சொன்னால் ஆங்கிலம் தான். Hindi வச்சுட்டு நம்ம உலக நாடுகளில் பயணிக்க முடியாது.
ம்.
இப்போ மோடியே போனாலும் ட்ரம்ப்புகிட்ட போய் ஹிந்தியில் பேச முடியாது, ஆங்கிலத்தில் தான் பேசணும்.
அமைச்சர் முருகன் அவர்கள் வந்து நீங்கள் வந்து இது வந்து சென்னையை தாண்டினீங்கன்னா நீங்கள் வந்து Hindi இல்லாத ஒன்றும் பண்ண முடியாதுன்றாரு.
அதுதான் அவருடைய பார்வை, தப்பான பார்வை. அதுதான் அந்த அவருடைய எண்ணத்திலிருந்து அவர் பேசுகிறார் முருகன் அவர்கள்.
ம்.
அவர் அதுவும் சொல்கிறப்பாங்க, Hindi படித்தா நீ அறிவாளி ஆகலாம்னு அவர் சொல்ல, Hindi யை படித்தா சம்சா வாங்கலாம், தமிழில் கேட்டு வாங்கலாம், Hindi யில் கேட்டு வாங்கலாம். Hindi படித்தா வந்து ட்ரெயினில் வந்து ஒருத்தன் திட்டினா வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ட்ரெயினில் பயணிக்கலாம்னு சொல்கிறாரு.
இதெல்லாம ஒரு அமைச்சர் சொல்ல வேண்டிய வார்த்தையை எடுத்து சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
ரொம்ப அநாகரிகம். தமிழர்களை அவர்கள் இளிச்சவாயர்களாக நினைத்து பேசுகிற வார்த்தையாகத்தான் தோன்றுகிறது.
ஆ, ஆ.
இந்த மொழி சார்ந்து பிரச்சனை வருகிற போது அறிவியலோடு அதை தொடர்புபடுத்தி பேசணும். அதுதான் ஒரு நாகரிகமானது.
ம்.
இந்த மொழி Hindi மொழியால் அறிவியல் பூர்வமாக இதெல்லாம் வளர்ச்சி இருக்கிறது, இவன் அறிவு பெற்றவனாக மாறுவான் என்கிற எந்த யாராவது ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறாரா? அண்ணாமலை தொடங்கி பெரிய உயர்கல்வித்துறை அமைச்சர் வரை எல்லாமே யாருமே அதை பற்றி பேசுறதில்லை.
பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல்வாதிகள் தான் மாணவர்கள் முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன விளக்கம் சொல்றீங்க?
அது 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 அதுதான் அது வந்து ஒரு பொய்யான தர்க்கம். அது அப்படி யாரும் இல்லை.
ம்.
இன்னைக்கு வந்து அவர்கள் ஆட்சி செய்கிற மாநிலங்களையும் நம்முடைய தமிழ்நாட்டையும் ஒப்பிடும்போது தமிழ்நாடு மிக அதிக அளவிலான வளர்ச்சி அடைந்த மாநிலமாக தான் இருக்கிறது.
ம்.
மாணவர்கள் உயர்கல்வி படிக்கிறதா இருந்தாலும் சரிதான், இல்லை பள்ளி கல்வி இருந்தாலும் சரிதான், இதை தொடக்க கல்வியாக இருந்தாலும் சரிதான், அனைத்து நிலைகளிலும் ஒரு வந்து வளர்ச்சி அடைந்த மாநிலம் வந்து தமிழ்நாடு இன்றைக்கி இந்திய அளவில்.
ம்.
நாம் சொல்லலை, அவருடைய ஸ்டேட்டஸ்கள் ரிப்போர்ட் சொல்கிறாங்க.
ம். ம்.
யூபியில் வந்து எவ்வளோ கல்வி அந்த பள்ளிக்கூடங்களை பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ மோசமான நிலையில் இருக்கிறது. இன்றைக்கி வந்து தமிழகத்தினுடைய கல்விக்கூடங்கள் எல்லாம் இன்றைக்கி வந்து இணையத்தால் இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற அதிகப்படியான எல்லா பள்ளிகளையும் இணையத்தில் இணைத்த ஒரு வந்து மாநிலம் என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான். அதேமாதிரி மாணவர்கள் எல்லாம் அறிவியல் பூர்வமாக இன்றைக்கி வந்து பேசக்கூடியவர்களாகவும் இன்றைக்கி இந்திய அளவில் யார் இருக்கான்னு சொன்னால் தமிழ்நாட்டு மாணவர்களாக இருக்கிறாங்க.
ஆமா.
அப்போ இதையெல்லாம் அவர்கள் வந்து வேண்டுமென்றே மழுங்கடித்து வந்து உண்மைக்கு புறம்பான செய்திகளை கோயபல்ஸ் பிரச்சாரத்தை செய்கிற ஒரு கேவலமான செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள் பிஜேபிக்காரர்கள். இதையெல்லாம் மற்ற மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம். ம்.
என்னோட சொல்ல இன்னைக்கு வரைக்கும் ஒப்பிடுறாங்கல்ல, இப்போ மக்கள் வந்து வேற மாநிலத்தையும் தமிழகத்தையும் ஒப்பிடுகிற பொழுது தமிழகம் எவ்வளவோ மேல்.
கண்டிப்பா.
வெளியிலிருந்து இங்கே கூலி வேலை செய்க வருகிற இளைஞர்கள்லாம் வந்து பொறாமைப்படுகிறார்கள். எங்கள் மாநிலம் வந்து இவ்வளவு கீழ்த்தரமாக இருக்கிறது, எங்கள் மாநிலத்தில் மாதத்துக்கு வந்து 4000 தான் சம்பளம், எங்கள் மாதம் எங்களுக்கு 15,000 சம்பளம் கிடைக்கிறது இந்த மாநிலத்தில் என்று மெச்சிக்கொள்கிறார்கள்.
ம். குறைந்தபட்ச சம்பளம்.
குறைந்தபட்ச சம்பளம்.
ஆமா.
அப்போ அந்த அளவு வளர்ச்சியடைந்த மாநிலங்களை வேணுமென்னே திட்டமிட்டு தன்னுடைய சுயலாபத்திற்காக வந்து அவர்கள் வந்து இந்த மாநிலம் வந்து வந்து மும்மொழி கொள்கையை ஏற்காதால் தான் இப்படி ஒரு மாதிரியான ஒரு மாயை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள்.
ம். ம்.
அதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க தவறு.
ஆ.
Hindi மொழி வேண்டும் என்று சொன்னால் படித்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு வந்து இணையதளம் வந்துடுச்சு, இன்னைக்கு வந்து டிரான்ஸ்லேட் வந்துடுச்சு. நீ ஏன் வந்து படிக்க போகிற? எனக்கு தமிழ்லேருந்து Hindi போடனா Hindi ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்லேட் போது நான் படிக்க போகிறேன்.
ஓகே.
இன்னும் அந்த காலத்தில் நீ ஓகே.
ஆனா இன்னொரு விஷயத்தையும் அவங்க தலையிடுறாங்க தோழர். Hindi படிக்கலைனாலோ, இல்ல தேசிய கல்விக் கொள்கை ஏற்கலனாலோ, நாங்க மத்திய அரசாங்கம் ஒதுக்கக்கூடிய நிதியை தரமாட்டோம்னு சொல்றது எது மாரி?
அதுதான் ஒரு இந்திய இறையாண்மைக்கு எதிராக நடக்கிறதா ஒரு அரசுன்னு தான் சொல்ல முடியும். நாம் எப்படி தமிழ்நாடு வந்து இந்திய இறையாண்மைக்குள் இருக்கிறதோ, இந்திய அரசினுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு தமிழ்நாடு மாநிலம் இயங்கிக் கொண்டிருக்கிறதோ, அதை முற்றிலும் புறக்கணிக்கிற விதமாக இன்னைக்கு வந்து மத்திய அரசு ஒன்றிய அரசு வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ம். ம். ம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் இது. இப்போ இதே நிலைப்பாட்டை நாம் எடுக்க முடியுமா?
ம்.
எங்களுடைய கொள்கையை, எங்களுடைய வந்து கோரிக்கையை வந்து மத்திய அரசு ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால் நாங்கள் எங்களுடைய GST வரியை தரமாட்டோம், மத்திய அரசுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய வரியை தரமாட்டோம் என்று சொன்னால் ஒன்றிய அரசு சும்மா விடுமா?
ம். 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 தேச துரோக வழக்கு உங்க மேல
அது தேச துரோகம். அந்த உடனே வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசிவிட்டார்கள், இந்திய இறையாண்மையை வந்து குழி தோண்டி புதைத்து விட்டார்கள் என்று உடனே அங்காலாய்ப்பார்கள்.
மீறிட்டாங்க.
இன்றைக்கு வந்து அதே செயலை இன்றைக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு வந்து தமிழ்நாட்டை முடக்குவதற்கான எல்லா வேலைகளையும் செய்கிறது ஒரு அரசு தான் ஒன்றிய அரசு.
ஆனா தொடர்ந்து இப்போ ஓராண்டா கொடுக்க முடியலன்னா ஏன் தமிழ்நாட்டுக்கும் மட்டுமே அவங்க குறிக்கோள் வைக்கிறாங்க?
அதுதான் அவனுடைய மதவாத யுத்திகள் இங்கே கையாள முடியல.
ம்.
இங்கெல்லாம் வந்து வந்து முற்போக்கா சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கும், இன்னைக்கு சமூக நீதியை பேசக்கூடியவர்களாகவும் சமத்துவத்தை வந்து பின்பற்றக்கூடியவர்களாகவும் இன்னைக்கு வந்து பெரும்பாலானவர்கள் இன்னைக்கு விழிப்புணர்வு பெற்றிருக்கிறார்கள்.
ம். ம்.
இப்போ இதையெல்லாம் அவர்களால் அங்கீகரிக்க முடியல.
ம்.
எல்லா மாநிலங்களையும் பிஜேபியால் கால் ஊன்ற முடிகிறது, குறிப்பாக தமிழகத்தில் கால் ஊன்ற முடியவில்லை. அதற்கு காரணம் தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைகள், வாரிசுகள் இங்கே வந்து மிக வலுவாக இருக்கிறார்கள் என்கிற அடிப்படையில் தான் வந்து இன்னைக்கு வந்து அதெல்லாம் வந்து தடுத்திருக்கிறார்கள்.
ம். ம். ஆ. ஆ.
இப்போ இதையெல்லாம் அவர் கண்ணை உறுத்துகிறது.
ம். ம்.
நாம் ஆளுகிற அந்த பிஜேபி RSS கும்பல் ஆளுகிறதை விட இங்கே இருக்கக்கூடிய சமூகம், தலித் சமூகத்தை தாண்டி ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அறிவார்ந்த சமூகமாக வந்து உயர்ந்து கொண்டிருக்கிறது. இதை எப்படியாவது தடை செய்ய வேண்டும், இவர்களை சாதி மோதலை உண்டு பண்ண வேண்டும், இவர்களை மத மோதலை உண்டு பண்ண வேண்டும் என்கிற அடிப்படையில் கால் ஊன்றி இன்னைக்கு பொய் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு அவர்கள் நிதி தர மறுக்கிறார்கள். அதை மிக சாதுரியமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்.
ம். ம்.
மிக வலுவாக அவங்க எதிர்க்கிறாங்க. எங்களுக்கு வந்து மும்மொழி கொள்கை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எத்தனாயிரம் நீங்கள் கோடி தரவில்லை என்று சொன்னாலும் நாங்கள் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை, நாங்கள் வந்து இருமொழி கொள்கை தான் பின்பற்றுவோம் என்று சொல்லி மத்திய அரசு வந்து அந்த சர்வசிக்ஷா அபியானுக்கு கொடுக்க வேண்டிய 2500 கோடியை தரவில்லை என்று சொன்னாலும் நான் அந்த என்னுடைய மாநில அரசின் பங்கிலிருந்து நான் போட்டு நான் மாநில அரசினுடைய நிதியிலிருந்து நான் வந்து அந்த பள்ளிக்கல்விக்கான நிதியை நான் கொடுத்து நான் பங்கிட்டுக் கொள்கிறேன் என்று, அதற்காக உங்களிடம் நான் மடியேந்த தேவையில்லை, உங்களுடைய கொள்கைகளுக்கு நான் பின்பற்ற வேண்டும், வந்து தேசிய கொள்கைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற அவசியம் இல்லை என்கிற அடிப்படையில் முதல்வர் முடிவெடுத்திருக்கிறார்.
ம். ம். ஆ. சுயநிதியிலேருந்து தரோம் அப்படின்றாங்க. ம். ஆனா முதல்வர் இப்ப
அதை ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் வரவேற்கிறது, கொண்டாடுகிறது. ஒரு இவ்வளவு பெரிய ஒரு வலுவான ஒரு முதல்வர் மத்திய அரசுக்கு எதிராக களமாடி இருக்கிறார் என்று இது வந்து பிஜேபி அரசுக்கு ஒரு பெரிய வந்து வீழ்ச்சி. அது
கண்டிப்பா. ஆனா முதலமைச்சர் எடுத்துக்கிற 2வது பெரும் முயற்சி அப்படிங்கிறது தொகுதி மறுபரிசீலனை அப்படி அதற்கு தொடர்பா இப்ப அனைத்து கட்சி கூட்டம் வந்து தென் மாநிலங்களுடைய முதல்வர்கள் கட்சிகள் அனைத்து கட்சி கூட்ட போறாங்க 22. அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் இல்லை பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதான் குறிப்பாக வந்து அதுதான் நீங்கள் சொல்றது மாதிரி வந்து தமிழ்நாடு அரசை, தமிழ்நாட்டினுடைய வந்து வளர்ச்சியை தடுக்க வேண்டும், எப்படியாவது தடுக்கணும்.
ம்.
அவர்களுடைய வந்து ஆக்டோபஸ் கால்கள் வேற எங்கும் பரவிடக்கூடாது என்கிற அடிப்படையில் வந்து இன்னைக்கு வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்து கட்டுப்படுத்துகிற ஒரு கட்சியாக இன்னைக்கு பிஜேபிக்காரர்கள் இருக்கிறார்கள், ஆளுகிற பிஜேபி கும்பல்கள் இருக்கின்றன.
ம். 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 ம்.
இன்னைக்கு வந்து மக்கள் தொகை அடிப்படையில் வந்து மறுசீரமைப்பு வந்து தொகுதி மறுசீரமைப்பு அதுதான் அதான் மக்கள் தொகை வந்து கட்டுப்படுத்தணும்னு அரசு தானே சொல்லுது.
அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க மக்கள் தொகை அதிகரிச்சுட்டாங்க, அதுக்கேற்ற மாதிரி தானே நாங்க கொடுக்க போறோம் அப்படின்றாங்களே.
ஒருவனுக்கு ஒருத்தி ஒருவனுக்கு ஒருத்தன் சொல்லி சொன்னது யாரு?
அரசு தான்.
நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொன்னது யாரு? அதை முழுமாக கட்டுப்படுத்தியால் தான் இன்னைக்கு வந்து நமக்கு வந்து இவ்வளோ தூரம் மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் இருக்குது.
ம்.
யூபி மீதி மாநிலங்கள்லாம் கட்டுப்படுத்த முடியல. அரசினுடைய பணங்களை வீண் விரயமாகி போச்சு. இங்கே இருக்க மக்கள் கடைபிடிச்சாங்க. இன்னைக்கு வந்து அதனால தான் அதனுடைய கட்டுப்பாட்டு விளைவாக தான் இன்றைக்கு வந்து பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்த மாநிலம் இருப்பது காரணம் அதனுடைய ஒரு விளைவு மக்கள் தொகை கட்டுப்பாட்டுக்குள் வந்தது தான்.
ம்.
மக்கள் எல்லாம் வந்து வந்து விழிப்புணர்வு பெற்றதால் தான் இன்றைக்கி வந்து அவ்வளோ தூரம் வளர்ந்து இருக்கிறது.
ம்.
அப்போ இதையெல்லாம் வந்து பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் எல்லாத்தையும் சிண்டு முடிச்சு விடும் வேலையாக இன்னைக்கு வந்து தமிழகத்தினுடைய வந்து பாராளுமன்ற எண்ணிக்கையை வந்து குறைப்பதற்கான வேலை திட்டங்களை மறைமுகமாக செய்வதற்கான முயற்சி நடந்திருக்கிறது. அதை முன்கூட்டியே அறிந்து கொண்டவராக முதல்வர் அவர்கள் சிந்தித்து தான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். அதை மிக வலுவாக தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சியிலும் பிஜேபி தவிர எல்லாமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ம். ம்.
அது கூட சேர்ந்து தமிழ் மாநில காங்கிரஸ், நாம் தமிழர் கட்சி, இந்த மூணு தவிர ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அந்த வந்து அரசினுடைய அந்த வந்து நாடாளுமன்ற மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை கண்டித்திருக்கிறது.
ம். ம். ம்.
இப்போ செய்யக்கூடாது, இன்னும் 25 ஆண்டுகளுக்கு தள்ளி போட வேண்டும். எப்படி வந்து இந்திரா காந்தி பீரியடில் வந்து 25 ஆண்டு தள்ளி போட்டார்களோ, அதற்கப்புறம் வாஜ்பாய் வந்த பிறகு தள்ளி போட்டார்களோ, அப்படி மீண்டும் ஒரு முறை 25 ஆண்டு காலம் தள்ளி போட வேண்டும்.
ம். ஆனால் அவர்கள் முன்கூட்டியே புதிய பாராளுமன்றத்தில் 800 சீட்டுகளை தயார் பண்ணி வச்சுட்டு, இல்லை இல்லை, என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ தென் மாநிலங்களுடைய மக்கள் தொகை கம்மியாக இருக்குது, கட்டுப்பாட்டில் இருக்குன்னு தெரிஞ்சு, வட மாநிலங்கள் அப்படி இல்லைன்னு தெரிஞ்சு இதை மீண்டும் கொண்டு வராங்கன்னா உள்நோக்கம் என்னவாக இருக்கும்?
அதுதான் திட்டமிட்டு நடக்கிறாங்க. அந்த உள்நோக்கம் தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி என்பது, தமிழ்நாட்டினுடைய வந்து பலம் என்பது வலுவாக இருக்கிறது. 40 வந்து எம்பிஸ் இருக்கிறாங்க. அந்த பகுதியில் வந்து பிஜேபி அந்த வந்து யூபியில் இதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ வந்து இது இந்த குறிப்பாக ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா இந்த மாநிலங்களை விட வந்து ஒட்டுமொத்த சேர்த்தா கூட அந்த பகுதியில் அவ்வளோ தூரம் வரமாட்டாங்குது. ஒரு ஆர்கனைசிங் கமிட்டியாக இருக்கிறாங்க. ஒரு அந்த சிந்தனைகள் ஃபுல்லாக ஒரே சிந்தனை ஓட்டத்தோடு இருக்கிற மாநிலங்களாக இருக்கிறது.
ம்.
அப்போ இதையெல்லாம் வந்து மையப்படுத்தி தான் அவர்கள் வந்து அதிகப்படியான பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாம் அந்த பக்கம் பெற்றுவிட்டால் நாம் நினைத்ததை பாராளுமன்றத்தில் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ண தோட்டத்தில் அந்த பகுதியில் இருக்கிற மறுசீரமைப்பு என்கிற அடிப்படையில் அந்த பகுதியில் யூபி, பீகார் அந்த பகுதியில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினருக்கான எல்லை வலைகளை பெருக்குகிறது.
ம். ம்.
அது நாடாளுமன்ற உரிமை எண்ணிக்கைகளை அதிகப்படுத்துகிறது. அப்படிதான் ஒரு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இதையெல்லாம் வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு பாரதிய ஜனதா ஆட்சியாளர்கள் செய்ய முயற்சிக்கிறார்கள்.
ம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஒரு நடுநிலைமையான ஆட்சியாளராக பிஜேபி அரசு இருக்க வேண்டுமே தவிர ஒரு சார்பாக இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு ஜனநாயக நாடு.
ம்.
இன்னைக்கு வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒரு வந்து ஒரு ஒரு குடையின் கீழ் இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்களாக இன்றைக்கு தமிழகத்திலே இருந்தாலும் சரிதான், இந்திய முழுக்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பிரித்தாளும் விதமாக நடக்கிற முயற்சியில் இதுவும் ஒன்று. இந்த மறுசீரமைப்பு என்கிற அடிப்படையில்
இப்போ அவர்கள் வந்து பிரித்தாளுகிற முயற்சியைத்தான் கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்ல குற்றச்சாட்டுறீங்க.
ஆமாம், தமிழக அவர்களுடைய ஒட்டுமொத்த எண்ணிக்கை ஒரு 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 எதிர்ப்பாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு.
ம்.
அப்போ தமிழ்நாடை மையப்படுத்தி அவருடைய சிந்தனைகள்லாம் இருந்துட்டு இருக்கு. எப்படியாவது தமிழகத்தை கைப்பற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் வந்து ஒட்டுமொத்த பிஜேபியினுடைய மூளையும் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறது.
ம்.